இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிக்கணும், எல்லாரும் ஒரு குடையங்கள் அளிக்கணும், எல்லா மக்களும் திரண்டு நாங்கள் தமிழ் மக்களுக்கு பலத்தை காட்டுவோம்னு சொன்னால், இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவரை ஐயான்னு சொல்லிடலாம், சாரன்னு சொல்லிடலாம், அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கிற அளவுக்கு அவர் மரியாதைக்கு நடக்கவும் இல்லை. ஒரு சொல்லியிருக்கிறார், பொது வேட்பாளர் அது ஒன்று தேவைதான், ஆனால் ஜனாதிபதி தேர்தல் இப்போ வரக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் ஜனாதிபதிக்கு கீழாக நின்று நீங்கள் காயிறார்கள் தானே, ஏன் ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடாது? இவர் தான் அந்த நாடை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். ஏன் மற்றவங்க வந்து நாட்டை கட்டி எழுப்ப மாட்டாங்களோ? இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் எல்லாம் ஒத்து சங்கூதித்தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. திருப்பியும் வந்து அது இன்னும் காலம் கிடக்குது, வருஷம் ஏதோ ஒரு வருஷமோ 2 வருஷம் நீடிக்க வேணும் என்று. அப்போ நீங்கள் எல்லாம் நீங்கள் குளிர்காயிற கோயிரம் எங்கள் இந்த பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் சாக வேண்டியதுதான். இதுதானே பிரச்சனை. இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி கட்டாயமாக அது ஆள் நிறுத்தப்பட வேணும். எங்களோட தமிழ் மக்கள் சந்தோஷமா சூடு சுரணையோட சந்தோஷமா எல்லாரும் எல்லா தமிழ் மக்களும் ஒரு குடையின் கீழ நின்று நாங்கள் தமிழர் எல்லாம் ஒற்றுமையாக நிற்கின்ற ஒரு பலத்தை காட்டணும். அதுதான் கட்டாயம் முதல் எங்களுக்கு தேவை. எது நரி ஊழட்டான அங்கால சிங்கம் இருமினா என்ன, குள்ள நரி கத்துனான, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கத்துறவன் கத்திட்டு போட்டுக்கு. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு அவங்க ஆதாயம் தேடுறவங்க கத்தத்தான் செய்வாங்க. நாங்கள் கட்டாயம் ஒரு குடையங்குள் நிற்கணும் என்று சொன்னால் கட்டாயம் தமிழ் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் ஒரு உடையங்கள் நிற்கணும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு இது ஒரு தேவைப்பட்ட பிரச்சனை. நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு குடையங்குள்ள நின்று கொண்டு திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும். நாடாளுமன்ற தேர்தல் அந்தந்த தேர்தல் தொகுதிக்குரிய மக்களை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இவங்க யாரும் வந்து எங்களை டிசைட் எங்கள்கிட்ட வரக்கூடாது. நீங்கள் இப்போ உடுப்பிட்டி தொகுதினா உடுப்பிட்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரு ஆளை டிசைட் பண்ணி எங்களுக்கு இவர் தான் தேவை, இவர் மூலம் தான் எங்களோட பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவரை டிசைட் பண்ணி தான் அவருக்கு நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு தேர்தலுக்கு ஓட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் பேச விட்டுட்டு தான் இருக்கணும். இவங்களை நம்பி எந்த மாதிரி பிரயோசனம் இல்லை. எங்களுக்கு யாரும் வந்து எங்களோட பிரச்சனையை தீர்க்க போகிறோம் இல்லை, எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலையும் அந்தந்த தொகுதி மக்கள் ஒரு ஆளை நிறுத்துங்க. நீங்களே மக்களை டிசைட் பண்ணி ஒரு ஆளை நிறுத்தி அந்த மகனை வெல்ல பண்ணி எங்களோட பிரச்சனையை நேரடியாக தீர்க்கக்கூடிய வழியை வகுக்கணும் என்று சொல்லி தயவு செய்து மக்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.